மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, அனைவருக்கும் வணக்கம். kadhaikalamvanga நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நான் உங்கள் Bosco and Father Paula Jayakumar. Father வணக்கம். ஃபாதர், சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்கள் ஃபாதர் உங்களுக்கு. ஸோ ரொம்ப அழகாக நம்ம கடைசி வாரம் கூட டாபிக் வந்து நம்ம தேசத்தை பற்றியாக இருந்துச்சு. வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்ற தலைப்பின் கீழே நிறைய அன்பர்கள் பேசினாங்க. கடைசி வாரத்தில் கொஞ்சம் சொ தொழில்நுட்ப கோளாறுனால நிறைய அன்பர்கள் கூட பேச முடியாமல் போயிருச்சு. பட் இந்த வாரமும் அன்பர்கள் ரெடியாக இருக்கிறாங்க. அந்த தலைப்பின் கீழ் குறித்து நம்ம கூட பேச போகிறாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் ஃபாதர், இப்போ வேற்றுமையில் ஒற்றுமை நிறைய சொன்னீங்க, அந்த பன்முகத்தன்மை சொன்னீங்க லாஸ்ட் டைம், அதை பாதுகாக்கணும்னு வேற சொன்னீங்க. அப்புறம் நிறைய கலாச்சாரங்கள் நிறைந்த அழகான நாடு, ஸோ இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு கூட சொன்னீங்க. ஸோ அந்த விதத்தில் ரொம்ப மகிழ்ச்சி ஃபாதர். லாஸ்ட் டைம் ஒரு காலர் கூட கொஞ்சம் ஜெனியூனாக சொன்னார், இந்த மாதிரி ஒரு பக்கம் வந்து எனக்கு வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னா எங்கே ஒற்றுமை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆதங்கப்பட்டார். பட் இருந்தாலும் ஒரு இடத்துல ஒற்றுமை அப்படின்னு சொல்லி இந்த பேரிடர்பாடுகள், இயற்கை சீற்றம் அப்படின்னு வரும்பொழுது ஸோ மக்களாக ஒற்றுமையாக இருக்கிறாங்க, அந்த அந்த விதத்தில் ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு கூட சொன்னார்.
இந்திய நாடு அப்படிங்கிறது பன்முக தன்மை கொண்டது.
கண்டிப்பாக
அதை அப்படியே நம்ம இயேசுனுடைய வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா கூட நிறைய சீடர்கள் வெவ்வேறு நிலைகள்ல இருந்து வந்தவங்களா இருந்திருப்பாங்க.
ஒப்பிட்டுப்பா.
வரி வசூலிக்கிறவங்க, மீன் பிடிக்கிறவங்க, ஆஹ் பரபாஸ் கூட கூட்டணி வச்சிருந்தவங்க, தீவிரவாத அமைப்புல இருந்தவங்க, இவங்க எல்லாமே வராங்க.
கண்டிப்பாக மீன் பிடிக்கிறோம், ம் தீவிர அமைப்பில் இருந்தோம்.
இங்க என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் மட்டுமே தான் பெருசு அப்படிங்கும்போது அதுல வளர்ச்சி இருக்கவே இருக்காது.
ம் கண்டிப்பாக
எப்போ வந்து நிறைய விஷயங்கள் இருக்குதோ, நிறைய கருத்தியல்கள் இருக்குதோ, அப்பதான் வந்து அதனுடைய வளர்ச்சி இருக்கும். அதனால தான் ஜீசஸ் கூட சொல்வார், உன்னுடைய மனைவிக்கு எதிராக உன்னுடைய தாயையும் தந்தைக்கு எதிராக மகனையும் பிரிப்போம் அப்படிங்கிறது வந்து என்னன்னா அது கருத்து வேறுபாடுகள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்ப என்ன அப்படின்னா, இந்த கருத்து வேறுபாடுகள் இருக்கிறத நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும், அதை புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக
ஏன்னா அந்த கருத்து வேறுபாடுகள் தான் ஒரு கருத்தியலை என்ன ஆழப்படுத்தும், அர்த்தப்படுத்தும்.
ஆழப்படுத்தணும். கண்டிப்பாக
அதனால இந்திய நாட்டில் வந்து பேசிக்காவே நிறைய கல்ச்சர்ஸ் இருக்கு, நிறைய மொழி இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்படிங்கும்போது வளர்ச்சி வந்து உண்மையிலேயே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான்.
ரொம்ப அழகா அதிகமாக இருக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ அழகாக சொன்னீங்க. அந்த விதத்தில் நம்முடைய அன்பர் என்ன சொல்றாங்க கேட்டு தெரிஞ்சுக்க ஃபாதர். ஹலோ, வணக்கம். வணக்கம்
வணக்கம் ஃபாதர்.
ஆ வணக்கம்.
அம்மா, வணக்கம். உங்களுடைய பேர், எங்க இருந்து கால் பண்றீங்க?
ஃபாதர், நான் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பங்கிலிருந்து பேசுறேன் ஃபாதர். என் பேர் ஹேமா.
ஓ ஓ வணக்கம், சொல்லுங்க, எப்படிம்மா இருக்கீங்க, என்ன பண்றீங்க?
நல்லா இருக்கேன். நான் டீச்சரா இருக்கேன் father.
Very good, very good.
அதான்.
ஜெயங்கொண்டங்களா? Very good.
ஆமாம்
Okay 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 okay
சொல்லுங்கம்மா, உங்க தலைப்பு பார்த்துருப்பீங்க, நம்மளுடைய நிகழ்ச்சிக்கான தலைப்பு, அதை பத்தி உங்களுடைய கருத்து, வேற்றுமையில் ஒற்றுமையில இந்தியாவை பற்றி உங்களுடைய அழகான கருத்தை வந்து நீங்க பதிவு செய்யலாம்.
ஆ ஆமாம். ஆ வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு சொன்னோடனே நமக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஞாபகத்துக்கு வர்றது இந்தியா மட்டும்தான் father.
Very good. ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை மொழி பேசுறவங்க இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிறத்துல இருக்காங்க, ஜாதி இனம்
ம் ம் ம்
ம்.
எல்லாருமே வெவ்வேறு மொழி பேசுறவங்க வெவ்வேறு நிலையில இருந்தாலும் எல்லாருமே இந்தியர் அப்படிங்கிற ஒரே கூரையின் கீழே நம்ம இருக்கோம் ஃபாதர்.
ம் சரிதான்.
இப்ப தான் தனித்தனியா வெவ்வேறு இதுல இருந்தாலும் ஆஹ் ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது பிரச்சனை மட்டும் இல்ல, ஒரு நல்லது எதுவா இருந்தாலும் ஒரு விசேஷம் எதுவா இருந்தாலும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு குடும்ப விழாவா இருக்கட்டும், தேசிய விழாவா இருக்கட்டும், ஆஹ் இல்ல மத விழாவா இருக்கட்டும், இப்ப எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இப்பெல்லாம் ஆஹ் கொண்டாடுறோம் ஃபாதர்.
ம் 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 கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் அது இப்ப கூட இப்ப ரீசெண்டா கேரளாவுல நடந்த அந்த வயநாடு நிலச்சரிவுல பாத்தீங்கன்னா யாரும் வந்து இந்த மதத்தை சார்ந்தவங்க இந்த மொழியை பேசுறவங்க
ம் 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 Very good, very good.
ம்.
ஆ ம்
அப்படின்ட்டு யாருமே நினைக்கல, எல்லாருமே ஓடி போய் அவங்களுக்காக உதவி செஞ்சாங்க ஃபாதர்.
ம் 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 ம்
கண்டிப்பா கண்டிப்பா.
அது மட்டும் இல்ல, இப்போ ஒரு கிரிக்கெட் நடந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த கிரிக்கெட் மைதானத்துல விளையாடுற பதினோரு பேருமே பதினோரு மாநிலத்திலிருந்து
ம்
ஆ.
வந்திருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மொழி பேசுவாங்க,
சரி.
கண்டிப்பா.
Very good, very good.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிறத்துல இருப்பாங்க.
ம் ம் ம்
அவங்க விளையாடுறவங்க எல்லாருமே ஒரே நோக்கத்தோட ஒரே குறிக்கோளோட இந்தியாவுக்கு கப் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட விளையாடுவாங்க.
ம் வெரி குட்.
அதை பாக்குற நாமளும் பாருங்க, எத்தனை கோடி மக்கள் பாக்குறவங்களும் ஆஹ் இந்தியா ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட தான் எல்லாருமே அப்படி உட்காந்து டிவியில பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, ஸ்டேடியத்துல இருக்கவங்களா இருந்தாலும் சரி, ஆஹ் எல்லாரும் ஒரே நோக்கத்தோட இந்தியா வின் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோடயே தான் அதை பார்த்துக்கிட்டு இருப்போம் ஃபாதர்.
ம் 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 சரிதாங்கம்மா, சரிதாங்கம்மா.
சூப்பர் சூப்பர்மா, ரொம்ப அழகா சொன்னீங்க. ஸோ இது இதுல உங்களோட
ஆ ரொம்ப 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 அழகா சொன்னீங்கம்மா. இப்ப நீங்க சொல்றது வந்து உண்மையிலுமே எப்படி ஒரு கிரிக்கெட் அணியில வந்து வெவ்வேறு இனம், வெவ்வேறு ஸ்டேட்டை சேர்ந்தவர்கள், மாநிலத்தை சார்ந்தவர்கள் அப்படிலாம் இருந்தாலும் அவங்கெல்லாம் இணைந்து நம்ம நாட்டுக்காக ஜெயிக்கணும் அப்படிங்கும்போது தான் அது வந்து ரொம்ப அழகா இருக்குது.
மாநிலத்தை சேர்ந்த கண்டிப்பா.
அதே போல நம்ம வந்து நம்ம மொழியை கடந்து, இனத்தை கடந்து, மதங்களை கடந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு கை கோர்த்து நிற்கிற பொழுது இந்தியா இன்னும் வலிமை பெறும், ஆஹ் இன்னும் அர்த்தமுள்ளதா மாறும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொன்னீங்க.
ஆ ஆமா.
எங்களோட தொடர்பு கொண்டமைக்கிறோன்னு ரொம்ப நன்றிம்மா. ம், கடவுள் உங்களை நிறைவா ஆசீர்வதிக்கட்டும்.
Thank you sir.
ரொம்ப
Thank
Thank you
நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப
you sir.
தேங்க்யூம்மா, thank you so மச், ரொம்ப நன்றி.
நன்றி. ம்
Thank you sir.
So ரொம்ப அழ அருமையாக சொன்னாங்க ஃபாதர். வேற்றுமையில் ஒற்றுமைன்றதுல எவ்வளோ நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து, அது ஒரு விளையாட்டு விஷயமா இருக்கட்டும், இல்லை வந்து இந்த பேரிடர் காலத்தில் ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும், தேசிய விழாக்களாக இருக்கட்டும், அவங்கவுங்க ஸ்டேட்டுக்குன்னு ஒரு ஒரு விழா இருக்கும்ல ஃபாதர்.
ம் ஆமா. ஆ ம் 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 ம்
தமிழ்நாட்டில் ஒரு விழா இருக்கும், இது பட் கலாச்சாரம் அடிப்படையில் நிறைய விழாக்கள் இருந்தாலுமே கூட தேசிய அள விழாக்களில் வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக சொன்னாங்க.
ம் கொண்டு சேரணும். இல்ல இல்ல உண்மைதான். முன்னாடி வந்து இந்த விழாக்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்கவுங்க மட்டுமே செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தோம், கொண்டாடிக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம். ம்.
ஆனா இன்னைக்கு வந்து மத்த மாநில இதெல்லாம் வந்து எல்லாம் ஒண்ணு சேர்த்து கொண்டாடுறது.
கண்டிப்பா.
அ அப்படிங்கிறது வந்து நெறைய இடங்கள்ல மக்கள்ட்ட இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
குறிப்பா ஆமா.
அதுவும் அண்மையில கொஞ்சம் அதிகமாவே இருக்கு இல்ல ஃபாதர்?
அதுவும் நம்ம கல்லூரி மாணவர்கள்ட்ட வந்து இது எங்களோட ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறதெல்லாம் கடந்து, மற்ற தங்களுடைய நண்பர்கள், தோழர்கள் இவர்களுடைய அந்த உறவுல இணைஞ்சு அவங்களோட விழாவ கொண்டாடுறதெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்கு.
சூப்பர் சூப்பர். ம். கடந்து நண்பர்கள். கண்டிப்பா கண்டிப்பா. சூப்பர். இந்த இந்த விஷயத்துல ஆஹ் இந்த ஒரு இன்சிடென்ட் ஷேர் பண்ணது ரொம்ப ஆகச்சிறந்ததா இருக்கும் ஃபாதர். அதாவது பாத்தீங்கன்னா இப்போ அந்த அம்மா சொன்ன மாதிரி இப்போ எல்லாரும் ஒண்ணா இருக்கிறாங்க அப்படின்னும் போது இப்போ வந்து ஒரு டெம்பிள் ஓப்பன் பண்றாங்க, ஒரு கோயில் ஓப்பன் பண்றாங்க இந்து சகோதரத்துவர் பாத்தீங்கன்னா அங்க ஒரு ஃபாதர், ஒரு அருட்தந்தையும் இருக்கிறாரு, ஒரு ஒரு முஸ்லீம் சகோதரர்கள் பண்டி பண்டிதரும் இருக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ அதே மாதிரி ஒரு சர்ச் ஓப்பன் பண்ணாக்க இன்னைக்கு ஒன்றும் இல்லை ஃபாதர், இப்போ ஒரு இந்த கே கே நகர்ல ஒரு ஆலயத்துல வந்து தேர் ஒன்று செய்யறது வந்து ஒரு இந்து சகோதரர் தான் செஞ்சிருக்காரு.
ம்.
அவர்கிட்ட வந்து இந்த ஒரு பணம் கொடுத்துருக்காங்க, இந்த பணத்துக்குள்ள எவ்வளவு செய்ய முடியும், பட் அதை தாண்டி அவங்க குடும்பம் வந்து அதுல இன்வெஸ்ட் பண்ணி அவங்க ஒரு நன்கொடை மாதிரி கொடுத்து அந்த தேரை அவர் வந்து அவங்களுடைய மதத்துக்கு செஞ்சா எப்படி இருக்குமோ அவ்வளோ தத்ரூபமா ரொம்ப அழகா இன்னும் கொஞ்சம் காசு அவங்களுடைய காசை சொந்த உழைப்பையும் போட்டு செஞ்சு கொடுத்துருக்குறாங்க.
ம். ம்.
இப்போ ஒரு முஸ்லீம் சகோதரர் இன்னைக்கு வந்து நிறைய வெள்ளப்பெருக்கு டைம்ல முஸ்லீம் சகோதரர்கள் வந்து தொழுகை கூடத்துல வந்து விடுவாங்களா அப்படின்னு மக்கள்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல அப்பா போய் படுங்கப்பா, அங்க உட்காந்து சாப்பிடுங்கப்பா, உங்களுக்கு இல்லாதது என்னப்பா அப்படின்னு சொல்லி வந்தாங்க.
ம்.
so அங்க காட்டுது ஃபார் ஒற்றுமை, சகோதரத்துவம், அன்பும்.
Very good, very good. Very good.
So அந்த விஷயத்துல இந்தியா ரொம்ப ஒரு அருமையான நாடு அப்படின்னு பெருமகிழ்ச்சி கொள்கிறோம்.
Very good, very good.
So அந்த இடத்துல அன்பர் லைன்ல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹலோ, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம் ஃபாதர்.
ம். மாதா டி நல்லா இருக்கிறோம்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
Madha TV பார்க்குறீங்களா தொடர்ந்து?
தொடர்ந்து பார்ப்போம் ஃபாதர். அப்பா எப்பயுமே அதான் பாப்பா.
ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க ஃபாதர்.
ஆ ரொம்ப சந்தோஷம்.
சூப்பர்மா.
இன்னைக்கு
சொல்லுங்கம்மா, உங்க பேரு, எங்க இருந்து கால் பண்றீங்க?
நாங்க வந்து ஆற்காடு பாரிஸ் ஃபாதர். என்னுடைய பேர் வந்து தாரதி.
ஓ! ஓகே. ஆ சொல்லுங்கம்மா.
ஆரத்தி.
அதான் எனக்கு வேற்றுமையில் ஒற்றுமை என்றதை பத்தி சொல்ல சொல்லியிருக்காங்க
ம்.
சொல்லுங்க.
ம்.
ஃபாதர்.
ம்.
அதான் இந்தியா வந்து உலகிலேயே ரொம்ப பெரிய ஜனநாயக நாடு ஃபாதர்.
Very good. ஆ.
அதற்கான அச்சாணி வேற்றுமையில் ஒற்றுமை என்ற தத்துவம் தான் முக்கியமானது.
சூப்பர். ரொம்ப ரொம்ப அழகா சொன்னீங்க. ம்.
ஏனென்றா ஏனென்னா வேற்றுமை ஒற்றுமை இருக்கும்போது ஒற்றுமை என்பதற்கு வாய்ப்புகள் இல்லை.
ம்.
கண்டிப்பா.
ம்.
வேற்றுமை என்று இருக்கும்போது ஒற்றுமைக்கு என்பதற்கு நமக்கு வாய்ப்புகளே இல்லை.
ம். இல்ல. ஆ.
ஆமா, இந்தியர்கள் நம்ம எல்லாருமே மொழி, கலாச்சாரம், பண்பாடு இவற்றால் வேறுபட்டு இருந்தாலும் நம்ம என்ன பண்றோம், இந்தியர்கள் என்ற ஒற்றுமை என்ற வார்த்தை வந்து நம்ம எல்லாரையும் ஒன்று சேர்க்குது.
ம். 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 ம்.
ஆஹ் இப்ப எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா உலக கோப்பையில கிரிக்கெட் விளையாடுறாங்க.
ம். ம்.
விளையாடிட்டு இருக்கக்குள்ள இந்த மாதிரி நம்ம இந்தியா ஜெயிக்கணும் அப்படின்றது எல்லாருடைய மக்களுடைய மனசுலயும் இருக்கு. இந்த கோப்பையை நம்ம வாங்கணும், எந்த மொழிகள் பேசினாலும்.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம்.
அதனால அந்த வேற்றுமை ஒற்றுமை என்ற அந்த ஒரு கருத்து அந்த இடத்துல இடம்பெறுது ஃபாதர்.
அ ரொ ரொம்ப அழகா சொன்னீங்க.
அப்புறம் நிலநடுக்கம், சுனாமி, நிலச்சரிவு போன்ற எல்லா இடத்துலயும் இப்ப இப்ப ரீசெண்டா எடுத்துட்டோம்னா வயநாடு ஃபாதர்.
ஆ சொல்லுங்க. ம்.
அங்க வந்து மக்கள் இந்த அளவுக்கு நிலச்சரிவுல மாட்டிக்கிட்டு உயிரிழப்பு நிறைய வந்தப்ப நம்மளுடைய கரங்களை போய் பணத்தாலேயோ பொருளாலேயோ ஒரு ஜெபத்தாலேயோ நம்ம போயிட்டாங்க.
ம்.
நம்ம எல்லா உதவிகளையுமே நம்ம செஞ்சோம்.
ம்.
அதுதான் ஒரு வேற்றுமையில் ஒற்றுமை.
Very good, very good, very good.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆ அதுக்கப்புறமா இந்தியர் நம்ம வெளிநாட்டுல இருந்தாலும் நம்ம இங்க ஏதாவது ஒரு நிலநடுக்கம், சுனாமி, இந்த வெள்ளப்பெருக்கு, சென்னை
ம். இயற்கை சீரழிவுகள். ம்.
தூத்துக்குடி சென்னையெல்லாம் இப்போ ரீசெண்டாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டப்ப
ம்.
ம்.
எவ்வளோ வெளிநாடு இந்த இந்தியாவில் அப்படி ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நிறைய உதவிக்காரன் இருந்தாங்க ஃபாதர்.
கண்டிப்பா.
நிறைய உதவிக்காரன்.
அ சரிதான், சரிதான், சரிதான். இல்ல இல்ல, நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க.
ஆமாம், ஆ
ம்.
அதாவது வேற்றுமை இருக்கும்போது அங்க ஒற்றுமைக்கு வாய்ப்பு இல்லை.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
வாய்ப்புகள் இல்லை.
ஆ, ஆனாலும் கூட ஒரு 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 நல்ல ஒரு கருத்துக்காக நான் வேறுபட்டு இருந்தாலும் இந்த நல்ல கருத்துவ நல்ல கருத்தை
ஆ ம் சரி.
பின்பற்றி. ம்.
அடையிறதுக்காக நாங்கள் எல்லாம் சேர்ந்திருப்போம்,
ம்
சேர்ந்து வரும்.
இணைந்திருப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து
ம்
கண்டிப்பா.
ரொம்ப அழகானது.
கண்டிப்பா.
அதுதான் நம்மளை வந்து ஒரு மனித தன்மையா இருக்கும் அப்படிங்கிறது.
ஒன்று சார். ம்.
அப்ப என்ன நாங்கம்மா இப்ப நீங்க சொல்றாப்புல இது ரெண்டையும் கனெக்ட் பண்ற ஒரு விஷயம் வந்து மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளுதல், விட்டு
ம்
கண்டிப்பா.
கொடுக்கிறது, விட்டு கொடுக்கிறது.
ம் கண்டிப்பாப்பா.
ஆமா, அதனால இந்த ஒரு
கண்டிப்பா.
ம்
உணர்வு வந்து உண்மையிலேயே நீங்க சொன்னதுல வந்து ரொம்பவே அழகா இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த நேரத்துல இப்ப அந்த சகோதரியோட சேர்ந்து போஸ்கோ ஒரு செய்தி கூட நானும் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ. ஆ. சொல்லுங்க.
சரிங்க ஃபாதர்.
என்ன அப்படின்னா, எங்களுடைய கிராமத்துல
ம்.
ம் சரி.
ஒரு வழக்கம் இருந்துச்சு. எப்படிப்பட்ட வழக்கம்னா, அவங்க நாங்க தேர் எடுத்துட்டு போகும்போது வழியில ஒரு ஹிந்து கோயில் இருக்கும்.
ம்
ம்.
ம்
அந்த இடத்துல தேரை நிறுத்திட்டு தொட உடனே ஒரு தேங்காய் உடைப்பாங்க, சூடம்
ம்
ம்.
ஏற்றுவாங்க.
அவ்வளோதான்.
உடனே தொடக்கத்துல நமக்கெல்லாம் என்னடா நம்ம சாமி போகும்போது இப்படி பண்றாங்க,
ம்
ம்.
அவங்களும் எடுத்துட்டு வந்து மெழுகுவர்த்தியெல்லாம் அங்கே கொளுத்துவாங்க, என்னடா இப்படி பண்றாங்க அப்படின்னோம்.
ம் ம் ம்
அப்போ வந்து ஒரு சின்ன குழந்தைங்க பேசிட்டு இருக்கும்போது என்னடா அப்படி பண்றாங்க அப்படிங்கும்போது அந்த சின்ன சொன்னான், எல்லாம் ஒரு எல்லாம் அக்கா தங்கச்சிங்க தானே,
ம்
அவ்வளோ.
ரொம்ப சாதாரணமா சொன்னாங்க.
ம் ம் ம்
அப்போ ஒரு எவ்வளவு பெரிய ஒரு தத்துவங்களை ஒரு சாதாரணமா எளிமையா புரிஞ்சுக்கும் பொழுது அங்க அந்த பகை உணர்வு இல்லாம எல்லாம்
ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாங்க. கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா.
கண்டிப்பா
சேர்ந்து செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க சொல்றாப்புல
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஃபாதர்.
மதங்களை கடந்து இனங்களை கடந்து எல்லாம் சேர்ந்து செய்கிற பொழுது உண்மையிலே ஒவ்வொரு கொண்டாட்டங்களும் கலவரம் இல்லாமல் ஒரு மகிழ்ச்சி நிறைந்ததா, நிம்மதி நிறைந்ததா அமையும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதற்கான ஒரு நாளாக இந்த விடுதலை பெருவிழா
சுதந்திர விடுதலை பெருவிழா.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அமையட்டும். வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank
Thank you father, thank you
Thank you sir.
you, thank you so மச்க்கா. ரொம்ப நன்றி.
thank you.
So ரொம்ப அழகா சொன்னீங்க ஃபாதர். இந்த இவ்வளோ அளவுக்கு வந்து பேரன்பு கொண்டு இருக்கிறாங்க மக்கள் அப்படின்றது வெளிப்படுது.
ஆமா,
ஆனா இருந்தாலுமே கூட ஒரு பக்கம் மனசளவுல கொஞ்சம் பெயின் இருக்குதான் செய்யுது ஃபாதர். என்னன்னா இவ்வளோ அழகான ஒரு விஷயங்கள்ல வந்து பிழைப்பு நடத்துறதுக்குன்னே அந்த அரசியல்வாதிகள் வந்து பிரிவினையை உண்டாக்குறாங்க அப்படின்னும் போது மக்கள் ரொம்ப அதுல ரொம்ப இதுவா அவேரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
கரெக்டா சொன்னீங்க. ம், கரெக்டா சொன்னீங்க.
அது இல்லாம இன்னும் சுதந்திரம் இருக்கு அப்படின்னாலும் சுதந்திரம் இருக்கு அப்படின்னா கேள்விக்குறிதான். ஒரு சில இடங்கள்ல இன்னுமே பெண்கள் வந்து சுதந்திரமா ஒரு ஒரு சில இடங்களுக்கு செல்ல முடியல.
ம்.
இன்னமும் சில பேர் வந்து நேர்மையா வந்து இப்போ பிழைப்பு நடத்த முடியல, நேர்மையா வாழ முடியல.
ம்.
அதெல்லாம் ஏன் காரணம்னு பார்த்தா அந்த தொண்ணூறு சதவீத நல்ல மக்கள் இருக்கிற இடத்துல பத்து சதவீதம் இருக்க தான் செய்யறாங்க.
ம்.
அந்த அவங்கள கண்டெடுத்து ஆ.
அதான் போஸ்கோ, இப்ப நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ம். கூத்தடிக்க கொண்டாட்டம் உண்மைதான். கண்டிப்பா, கண்டிப்பா ஃபாதர்.
என்ன அப்படின்னா, இவங்களுக்கு ஆதாயம் வரணுங்கிறதுக்காக எப்படிப்பட்ட கருத்தியல்களாலும் இங்க திரி திணிக்கப்படும் திணிக்கப்படும்.
கண்டிப்பா. ம்.
அதாவது என்னுடைய கடவுள் பெரியவர், என்னுடைய ஜாதி பெரியது, இப்படின்னு திணிக்கப்பட்டு கொண்டே இருக்கும்.
ம். ம்.
நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, எல்லா மதங்களும் அன்பை பற்றி தானே பேசுகிறது.
ரொம்ப உண்மை. ம்.
எல்லா மனிதர்களும் இந்த உலகத்தில் வாழ பிறந்தவர்கள் தானே, எல்லா மனிதர்களும் இந்த உலகத்துல கல்வி அறிவை பெற தகுதியுடையவர்கள் தானே.
அழகா. கண்டிப்பா.
அப்ப இப்படி எது இணைக்குதோ அந்த ஒரு கருத்தியர்கள் அதிகமாக பேசப்பட வேண்டும்.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
எது என்னை டிவைட் பண்ணுதோ, எது என்னை பிரிக்குதோ அந்த கருத்துக்கள் எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை.
தேவையில்லை. கண்டிப்பா, கண்டிப்பா ஃபாதர். கண்டிப்பா ரொம்ப ம்.
இப்படிப்பட்ட ஒரு உணர்வு தான் நம்முடைய இந்தியாவை இன்னும் வளமையுள்ளதாக, நீங்க சொல்ற அப்படியே நம்ம வலுப்பெறுவதற்கு ஒரு பெரிய காரணியாக அமையும்.
வலுப்படும். கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா. ரொம்ப அழகா சொன்னீங்க ஃபாதர். அந்த விஷயத்த பகுத்தாயிற அளவுக்கு நம்ம வந்து மக்கள் இருக்கணும். அதை பகுத்தறிஞ்சு அதை அது அதுபடி செயல்படணுன்றது.
ம்,
எது நல்லது, எது கெட்டது, எது வந்து நம்மளை பிரிக்குது, எது ஒண்ணு சேர்க்குதுன்றதுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்கணும் மக்கள் அப்படின்றத வலியுறுத்துறோம்.
ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
அதே மாதிரி பேசின அன்பர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபாதர் ஒரு விஷயத்த சொல்றாங்க. நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்க தான் செய்யுது. பட் இருந்தாலுமே அவங்க வந்து சொல்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டைவர்சிட்டி இருந்தாலுமே மதம் சார்ந்து இந்த மற்ற விஷயங்கள் சார்ந்து எல்லாமே ஒற்றுமையா இருந்தாலும் அட் the end வந்து ஒரு இந்தியாவுக்குன்னு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா ஒரு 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 காம்படிஷனாக இருக்கட்டும், இப்போ கூட ஒலிம்பிக் நடந்துட்டு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தங்களுடைய ஈடுபாடை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் தங்கப்பதக்கம் வெல்லலை அப்படின்னு ஒரு பக்கம் மனத்தங்கள் இருந்தாலுமே கூட பட் ஸ்டில் வந்து நம்ம எல்லாரும் நல்லா பண்ணணும், இந்தியா ஜெயிச்சிராதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரே மனதோட தான் இயங்க செய்றோம். ஸோ அந்த விதத்துல நம்மளுடைய மனசெல்லாம் இந்தியா அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்துக்காக அப்படின்னு ஒற்றுமையா இருக்குதுன்றது வந்து இந்த அம்மாவும் ரொம்ப அழகா சொன்னாங்க ஃபாதர்.
Very good.
So அன்பர் லைன்ல இருக்காங்க, பேசலாம் ஃபாதர். ஹலோ, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
ஐயா வணக்கம். உங்களுடைய பேர், எங்க இருந்து கால் பண்றீங்க?
நான் என் பேர் அந்தோனி ஸ்டீஃபன், பெங்களூர்ல இருந்து கால் பண்றேன்.
ம் ம்
வணக்கம் ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க கால் பண்ணதுக்கு. சொல்லுங்க ஐயா, உங்களுடைய தலைப்பு பார்த்திருப்பீங்க, அது குறித்து உங்களுடைய
ஆமா,
ம்
கருத்து பகிர்ந்துக்கலாம் ஐயா.
ஃபாதர் இது பக்கத்துல இருக்கிறாரா?
சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க நம்ம தம்பி பே பேசிட்டு இருந்ததுனால நான் கொஞ்சம்
வணக்கம்
ஆஹ்
கேட்டுட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. சொல்லுங்க.
வணக்கம் ஃபாதர், நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கிறேன். சொல்லுங்க, எப்படி இருக்கிறீங்க? Madha TV பாக்குறீங்களா?
நல்லா இருக்கேங்க ஃபாதர். ஆ பாக்குறேங்க father.
Very good, very good. இன்னைக்கு இந்த நம்ம தலைப்பு கேட்டிங்களா? வேற்றுமையில் ஒற்றுமை. நம்ம குறிப்பா நம்முடைய இந்திய தேசம் விடுதலை பெருவிழா கொண்டாடுகிற இந்த நேரத்துல இதை பத்தி நம்ம சிந்திக்கிறோம்.
ஆமாங்க ஆமாங்க.
உங்களுடைய கருத்துக்களை கொஞ்சம் பகிர்ந்துக்கங்க.
அதான் இது வேற்றுமையில் ஒற்றுமைனாலே நம்ம இந்தியாவில சாதி மத இன மொழிகளால் வேறுபட்டிருந்தா கூட இந்தியர் என்ற உணர்வால நம்ம எல்லாம் ஒன்று ஒன்றுபட்டிருக்கோம்.
ம் ம்
அதே ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுன்ட்டு நம்ம ஆண்டவர்கள் சொல்லி கொடுத்துறாங்க.
ம் ம்
அதெல்லாம் கொஞ்சம் வழி வழியா வருது.
ம்
ஆம், அதுக்கு முத்தாய்ப்பா ஆங்கிலேயருங்க ஆட்சியில அடிமைப்பட்டு இருந்த நம்ம முன்னோர்கள் ஒற்றுமையுடன் செயல்பட்டதால் தான் சுதந்திரம் கிடைச்சது.
ம். Very good. ஆ, ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
முக்கியமா நம்ம இப்ப இருக்கிற சூழ்நிலையில வீட்டுல ஒற்றுமை, ஊர்ல ஒற்றுமை, நாட்டுல ஒற்றுமை என்று ஒற்றுமையுடன் செயல்பட்டாதான் ஒட்டுமொத்த உலகமே வளர்ச்சி அடையும்.
ம். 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 சரிதான்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ரொம்ப அழகா சொன்னீங்க.
கண்டிப்பா. ம்.
உம் குறிப்பா வந்து கல்வி, கலை, விஞ்ஞானம், கலாச்சாரம் இந்த எல்லா துறைகளிலும் நல்லா முன்னேற்றம் அடையலாம்.
ம். ம். ம்.
கண்டிப்பா.
ஒரு நாடு வல்லரசு ஆகணும்னாக்கா இது முக்கியம், ரொம்பவும் முக்கியம்,
ம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப முக்கியம்.
வேற்றுமையில் ஒற்றுமை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பா. ம்.
உம் அது அந்த அந்த நம்ம இதுலயே சிலது ஒற்றுமையில வேற்றுமை இருக்குது.
ம். கண்டிப்பா. ம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுல அதுக்கு உதாரணமா சொல்லலாம், அந்த தமிழ் மீனவர்கள் போய் இலங்கையில பிடிக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து கொடுமைப்படுத்துறாங்க, அவங்கள வந்துட்டு கிரிக்கெட் மேட்ச்ல தோத்தா அவங்களெல்லாம் சாவடிப்பான்னு சொல்றாங்க.
ஆமா. ஆ, ஆ, ஆ.
இதெல்லாம் வந்துட்டு அதிகாரிங்க நம்ம நாட்டுல இருக்கிறவங்க கொஞ்சம் இது பார்த்தாதான் நல்லது.
ம், ம்.
இந்த ஒற்றுமையில வேற்றுமை களையலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
சரிதான், சரிதான், சரிதான்.
மணிப்பூர் மணிப்பூர் Manipur விவகாரங்க
Very good. Ah. Very good, very good. ஆ,
ம்.
இது இதெல்லாம் நம்ம ஒற்றுமைக்கு ஒரு சின்ன
ஆ, ஆ.
எதிரான
வேற்றுமை ஆயிடுச்சு.
வேற்றுமையா இருக்கு.
வேற்றுமை இருக்கு. உண்மதான்.
ஆ, வெரி குட், வெரி ரொம்ப அழகா சொன்னீங்க.
கண்டிப்பா. ரொம்ப அழகா சொன்னீங்க. உண்மதான்.
நம்ம ஒற்றுமையில வந்து எது ஆ, சொல்லுங்க.
அப்புறம் ஒன்னே ஒண்ணு,
சொல்லுங்க ஐயா.
இப்போ நம்ம இமயமலை சாரலில் ஒருவன் இருமினால் குமரி வாழ்வான் மருது கொண்டோடு கொண்டோடினான்ட்டு மகாகவி பாரதிதாசன் வந்து கனவு கண்டாரு.
ம். ம். ஆமா.
ம்.
ஆமா, ஆமா. ஆ.
அந்த கனவு நனவாகட்டும்.
ம்.
நம்ம பாரதம் எப்பவுமே ஒரு வல்லரசா எல்லா உலகத்துக்கே ஒரு வல்லர வல்லரசா இருக்கணும்.
சூப்பர் ஐயா. ரொம்ப அழகா சொன்னீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. அழகா சொன்னீங்க.
வாழ்க பாரதம், ஓங்குக அதன் புகழ்.
ம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப அழகா சொன்னீங்க.
ஆ, இல்ல இப்ப இ- இவரு நம்ம ஐயா சொல்றாப்புல ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அதான் ஐயா கொஞ்சம் ரிவர்ஸா சொன்னாங்கல்ல, எப்படி அப்படின்னா ஒற்றுமை, அதுல வந்து வேற்றுமையை வச்சுக்கிட்டு இன்னைக்கு மதத்தின் பெயராலும் பல்வேறு இதனையும் வச்சுக்கிட்டு பிரச்சனை கொண்டு வராங்க.
வேற்றுமை இருக்கு வச்சுக்கிட்டு. கண்டிப்பா.
அப்ப இங்க என்ன அப்படின்னா இந்த இண்டிவிஜுவாலிட்டி அப்படின்னு நம்ம ஒண்ணு சொல்லுவோம்.
இண்டிவிஜுவாலிட்டி.
அதாவது தனித்தன்மை.
தனித்தன்மை.
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு இனத்திற்கும் ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குது.
கண்டிப்பா.
அப்ப என்ன அப்படின்னா அவங்கள ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிற அது ஒண்ணு மட்டும்தான் இங்க வந்து நம்ம தீர்வா இருக்க முடியும்.
கண்டிப்பா.
அஹ் அஹ் நீ வந்து மாமிசம் சாப்பிடுற, நீ வந்து இலத்தலை சாப்பிடுற அப்படிங்கிறது கிடையாது.
ம்.
அவனோட வாழ்வு அப்படி, அவனோட வாழ்க்கை முறை அப்படி.
அப்படி. ம்.
அப்ப வந்து என்ன அப்படின்னா it is அதுல அதுல வந்து உன்- உன்னை சார்ந்தவன் இல்லை அப்படிங்கிறது வந்து அது அவனோட நேச்சர், அது அவனுடைய கலாச்சாரம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. அந்த தனித்தன்மையை ஏற்றுக்கொண்டு அதுக்கான மதிப்பையும் மரியாதையும் அவன் அவன் அவனை அவனாகவே ஏற்றுக்கொண்டு ரெஸ்பெக்ட் பண்ணும்பொழுது அவர்களும் நம்மளை தொந்தரவு செய்ய மாட்டாங்க, நம்மளும் அவங்களை தொந்தரவு செய்ய மாட்டோம்.
ம். அவனுக்கு கொடுக்கணும், ஏற்றுக்கொள்ளணும். ம்.
இங்க வந்து அன்பு தான் வந்து வெளிப்படுது.
ஆமா, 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 ஆமா.
ஸோ ரொம்ப அழகா சொன்னீங்க ஃபாதர். ரொம்ப அழ- ஐயா ரொம்ப நன்றி. ரொம்ப சூப்பரான கருத்துக்கள்லாம் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப உண்மையிலே இன்னைக்கு ஐயா
நன்றி,
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
God bless you.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
Thank you so much, thank you so much sir.
ம்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. இப்போ வந்து அந்த தனித்துன் தன்மை இருக்குதுன்னு சொன்னீங்க ஃபாதர். ஒருத்தொருத்தவங்களுக்கு ஒரு ஒரு தனித்தன்மை இருக்குது.
ஒரு தனித்தன்மை இருக்கு.
அது அந்தந்த கலாச்சாரம், அந்தந்த லாங்குவேஜ், அந்தந்த ஸ்டேட்டுக்குரிய தனித்தன்மை. ஸோ அப்போ வந்து அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கும் பொழுது தான் வந்து பா நம்மளை வந்து மதிக்கிற சக மனிதனை ஆஹ், மதிக்கிறதுன்றதுல தான் சுதந்திரமே வெளிப்படுது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா அதுல இருந்து ஒரு அஹ், ஒரு ஒரு பாடம் வந்து தெரியுது ஃபாதர்.
சுதந்திரம் வெளிப்படுது. ஆமா.
ரொம்ப ரொம்ப அழகா அன்பர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதை தாண்டி ஃபாதர், இப்போ நடக்கக்கூடிய ஒரு சில எ- எல்லா விதத்துலையும் நம்ம வந்து சுதந்திரத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னாலும் ஆஹ் இன்னமும் ஒரு சில வந்து இந்த இந்த சுதந்திரன்மை வந்து ஒரு சில என்ன சொல்றது ஒரு ஒரு சில ரவுடிசம் அதிகமாகிறதா இருக்கட்டும், ஒரு சில பெண்கள் வந்து இப்போ இப்போ நார்த்தில் கூட இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ஒரு பெண் டாக்டரை வந்து இது பண்ணிட்டு அதை தப்பு செஞ்சவங்க பின்புலம் பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல்வாதிகள் இருக்காங்க. அவங்க அதை எப்படி அழிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவத்தில் இருக்க அந்த மருத்துவமனையில் இருக்க ஃபுட்டேஜ் அழிக்கிறாங்க ஃபாதர். அது இல்லாமல் அவங்களுக்கான எவிடன்ஸ் அழிக்கிறாங்க. ஏன்னா வந்து இந்த அஹ், பாலியல் வன்கொடுமை செய்த அந்த நபர்கள் எல்லாம் ஒரு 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 கட்சி சார்ந்த பின்புலத்தில் இருக்கிறாங்க அப்படின்றதுனால. அப்போ இங்க வந்து என்னதான் சுதந்திரம்னு பார்த்தாலும் அந்த விஷயம் நடக்கும்போது எங்க போச்சு அந்த சுதந்திரம் அப்படின்போது ஒரு சில இன்சிடென்ட்னால நம்மளுடைய மனசு வந்து இல்ல- அது ஒத்துக்க மாட்டேங்குது.
ஆ. இ- இல்ல போஸ்கோ, நீங்க ஒரு ஒரு சரியான ஒரு கருத்தியல் அ, நம்ம பேசுறதுக்கு வ- வரீங்க.
ம் ம் கண்டிப்பா. ஆ.
என்ன அப்படின்னா, நான் பாதிக்கப்படுவதனால் இங்கே சுதந்திரம் அழிந்து போயிடல.
இல்ல. ம்
ஏன்னா என்னை இன்னொருவர் வந்து அசிங்கப்படுத்துவதாலோ நியாயப்படுத்துவதாலோ இது வந்து அந்த கருத்தியல் மாறுபடுறதில்ல.
ம்
உடனே நம்ம என்ன சொல்றோம், இப்போ உதாரணத்துக்கு அரசியல்வாதிங்க என்ன சொல்றாங்க, இந்த நாட்டுல சுதந்திரமே இல்லை.
மாறுபடுறது. ம் ம் அப்படின்றாங்க.
அது கிடையாது, அது கிடையாது.
கிடையாது. ம் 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 ம்
This is my personal, என்னுடைய ஒரு ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை ஏதோ தவறாகிறது, நான் ஒன்று ஒரு பிழை செய்கிறேன் அப்படிங்கிறதுனால பெருசா எல்லாத்துலேயுமே தவறு நடந்துருச்சு அப்படின்னு நம்ம அடைப்புக்குள்ள எல்லாத்தையுமே கோக்குறோம் பார்த்தீங்களா?
ம் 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 அப்படின்னு கிடையாது. ம். கண்டிப்பா கண்டிப்பா.
இதுதான் கருத்தியல் திணிப்பு இல்லை கருத்தியல் வன்முறைன்னு சொல்லலாம்.
புரியுது புரியுது புரியுது.
அப்போ வந்து அந்த ஒரு சோகால்டு அந்த ஐடியாலஜி அப்படிங்கிறது, அந்த கருத்தியலுங்கிறது அது அப்படியே இருக்குது.
ம் ம் ம்
நான் வந்து அதை சிதைக்கணுங்கிறதுக்காக என்னோட கருத்தியலை திணிக்கிறேன்.
ம் திணிக்கிறேன்.
அதனால இது வேற.
ம் ம்.
இப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு பெண் அது போல கஷ்டப்படுறா அப்படிங்கிறது அது உண்மையிலே தவறான செயல்.
அப்போ பாதுகாப்பு வந்து அஹ், இன்- பாதுகாப்பின்மை வந்து அங்க வெளிப்படுது.
ம்.
ஒரு பெண் வந்து சுதந்திரமா இருக்க முடியலன்னா அது பெண் சுதந்திரமா அங்க பேசப்படுது ஃபாதர்.
ஆ.
அதனால காயப்படுறாங்க. நீங்க சொல்லும்போது கருத்தியல் ஒண்ணுதான், அதாவது அதுல ஒன்றும் டிஸ்டர்பும் இல்லை.
ஆமா.
இந்த மாதிரி அஹ், ஒரு சில பேரால நடக்கும்போது அதையும் வந்து களை எடுக்க வேண்டும் இந்த அரசியல்.
ம். சரிதான்.
அதை வந்து அவங்களுக்கும் வந்து வந்து என்ன சொல்றது, எல்லா விதத்துலயும் பாதுகாப்பும் இருக்கும்போது தான் என்னைக்கு ஒரு பெண் வந்து தனியா நடக்கிறாளோ அன்னைக்கு தான் நடுறதுல சுதந்திரம் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ அந்த விதத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிலது காயப்படுது அப்படின்றது தான் father.
ஆமா.
வேற ஒண்ணும் இல்லை.
சரிதான், சரிதான். ம்.
அன்பர் லைன்ல இருக்கான் சார், பேசலாம். ஹலோ வணக்கம்.
வணக்கம். ஆ, வணக்கம்.
ஹலோ,
சார் வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
நல்லா இருக்கிறேன். எங்க இருந்து பேசுறீங்க? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஃபாதர். லூர்து அமலராணி ஃபாதர், திருக்கோவிலூர்ல இருந்து.
ஓ, ஓகே. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? Madha TV பாக்குறீங்களா?
நல்லா இருக்கேன். நான் டெய்லி பார்ப்பேன் ஃபாதர். நான் வாரம் வாரம் வந்ததும் தந்ததுல லெட்டரும் எழுதுவேன் ஃபாதர்.
ஆ, சொல்லியிருக்காங்க அம்மா.
ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லது. இன்னைக்கு தலைப்பு கேட்டீங்களா? ஆ, ஆ, ஆமா ஆமா, அதை பற்றி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கலாம்.
ஆ தெரியும் ஃபாதர். வேற்றுமையில் ஒரு நம்ம ஒன்றும் இல்லை ஃபாதர், நமக்கு வந்து ஆக்சுவலா அந்த வேற்றுமையில் ஒற்றுமைங்கிறது யூனிட்டி இன் டைவர்சிட்டின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா
ஆமா.
ம்.
நான் வந்து ஒரு சோசியல் ஹேண்ட் ஃபாதர், டீச்சர் தான் நான்.
ஆமா.
ஓகே ஓகே.
சிவிக்ஸ்னு ஒரு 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 சப்ஜெக்ட் இருக்குங்க எங்களுக்குள்ள.
ம் ம்
நாலு ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, சிவிக்ஸ், எக்கனாமிக்ஸ் நாலுல வந்து அந்த சிவிக்ஸ்ன்றதுல வந்து நிறைய இதை பத்தி பேசுவாங்க.
ம்.
ம்.
நமக்கு வந்து வீட்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு தெருவுல, நம்ம ஒரு ஒரு ஸ்டேட்ல, அடுத்து கண்ட்ரின்னு நம்ம எல்லா இடங்கள்லயுமே அந்த வேற்றுமை நிறைய இருந்தாலும் கூட ஒற்றுமையா இருக்கணும்ன்றது தானே ஃபாதர்.
ஆமா
அப்பதான்
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமா.
வந்து ஒரு நாட்டோட ஒரு முன்னேற்றம் ஆகட்டும், வளர்ச்சி, மற்றபடி ஒரு ஹார்மனி, பீஸ் அண்ட் ஹார்மனி எல்லாம் இருக்கணும்னா கண்டிப்பா ஒற்றுமைன்றது இருக்கணும் இல்லைங்களா?
ம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இருக்கணும் இருக்கணும். ஆமா.
அதனால அது அந்த வீட்ல இருந்தே அதை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் ஃபாதர். இப்ப நம்ம சகோதர
Very good very good very good.
ம்.
சகோதரிகளுக்குள்ளார ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அந்த மாதிரி அப்படியே அக்கம் பக்கத்துல நம்மளோட நெய்பர்ஸ் எல்லாருக்கிட்டுமே நம்ம இந்த மாதிரி அந்த வேற்றுமையை பாராட்டாம நம்ம வந்து ஒற்றுமையா இருக்கும்போது மட்டும்தான் அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும் பாருங்களேன்.
ம் ம் ம். ரொம்ப ரொம்ப அ- அழகு அழகு.
கண்டிப்பா.
ம்.
சொல்லுங்க ஃபாதர்.
இல்ல இல்ல, ரொம்ப அழகான ஒரு விஷயம் சொன்னீங்க.
ம்.
என்ன சொல்லப்போனா போஸ்கோ முன்னாடி முடிச்சதுக்கு ஒரு நல்ல அழகான லீடு.
ம். அழகான லீடு. ம்.
இன்னைக்கு வந்து நிறைய நம்ம சமூகத்துல வன்முறை நடக்குது அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா, என்னுடைய உரிமை முக்கியம், மற்றவர்களை பத்தி நான் கவலைப்பட தேவையில்ல அப்படிங்கிறதான்.
ம். ம். கவலைப்பட மாட்டேன்.
இது எங்க சரியாகும் அப்படின்னா, என்னை நான் சரி பண்ணி கொள்வது, அடுத்தது என்னுடைய குடும்பங்களோடு நான் சேர்ந்து இயங்குவது, ஒரு சமூகத்தோடு இயங்குவது, அது அப்படியே வளர்ந்து கொண்டே போகணும்.
குடும்பத்துல. ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்கப்புறம் நம்ம நாடு, அதுக்கப்புறம் உலகம், இப்படி போகிற பொழுதுதான் சரியாகும்.
சூப்பர், சூப்பர்.
ஆஹ் அதனால ரொம்ப அழகான ஒரு இது இப்ப.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுதான் ஃபாதர் சொல்லணும்.
ஆஹ் ஆமா ஆமா ஆமா.
எப்பயுமே மத்தவங்க செய்யணும் நம்ம யோசிக்க கூடாது father. If he or she, why not I அப்படின்னு சொல்லி
ம் ம். Very good
super,
அந்த
very good very good.
சூப்பர்மா, சூப்பர்.
ரொம்ப அழகா சொன்னீங்க, ரொம்ப அழகா சொன்னீங்க.
ம்.
செய்யறாங்களோ இல்லையோ, நம்ம முதல்ல கரெக்டா இருக்கணும்.
ம்
கண்டிப்பா.
நம்ம முதல்ல ஒற்றுமையை வளர்க்குறவங்களா இருக்கணும். அதை வச்சு பார்க்கும்போது இப்ப நம்ம ஒரு வேலை செய்யற இடத்துல கூட பாத்துட்டீங்கன்னா பல விதமான நேச்சர் உள்ளவங்க இருப்பாங்க, பல மொழி
ம். கண்டிப்பா.
ம் ம்
பேசுறவங்க இருப்பாங்க, பல கல்ச்சர்ல இருந்து வரவங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது முக்கியமா இந்த ஸ்கூல்ஸ்ல காலேஜஸ்ல எல்லாம் நான் பார்த்திருக்கேன் ஃபாதர்,
ம்.
ம்
நிறைய வெளிநாட்டுல இருந்து வெளி மாநிலங்கள்ல இருந்துலாம். அது என் பொண்ணோட காலேஜ் ஸ்டடீஸ்ல நான் நிறைய பார்த்துருக்கேன். வெஸ்ட் பெங்கால் பொண்ணு ஒருத்தி ஃபாதர், ஆக்சுவலா திரிபுரால இருக்காங்க அவங்க.
ம். ம், ம், ம்.
ம்.
அவங்க எல்லாம் செட்டில்டு இன் யூகே ஃபாதர். ஆனா என் பொண்ணு அங்க போயிருக்கா, அதுங்க இங்க வந்திருக்காங்க.
ம். ம்.
அவங்க இந்த டிஃபரன்சஸ் எல்லாம் பாக்குறது கிடையாது ஃபாதர். லாங்குவேஜ் மட்டும்தான் நம்ம இங்கிலீஷ்ல அவங்க கிட்ட பேசணும்.
ம்.
ஓகே.
ஆனா வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்றதுங்க, அங்க போனா அவங்க தாத்தா பாட்டி இவங்க தாத்தா பாட்டி மாதிரியே என் பொண்ணு.
ம். ம்.
அவ வந்து எங்க அப்பா இறந்து போனப்ப வந்தா ஃபாதர் அந்த பொண்ணு ஏதோ பை சான்ஸா ஒரு நாலு நாள் லீவ்ல வந்திருக்கா.
ம். Very good.
அப்ப வந்து she attended த ஃபியூனரலுங்க.
ம், ம்.
ஸோ இதெல்லாம் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அந்த ம- மொழி மதங்கள் அதெல்லாம் தாண்டியும் கூட ஒரு யூனிட்டிங்கிறது வரும்போது எப்படி நம்மள பைண்ட் பண்ணுது. ஸோ அது எவ்வளவு நல்லா இருக்கும். நம்ம நீங்க சொல்ற மாதிரி அந்த வன்முறைகள்லாம் நம்ம நாட்டுல ஒழியணும்
கண்டிப்பா.
ம்.
அப்படின்னா கண்டிப்பா வந்து அந்த ஒரு ஒற்றுமைன்றது இருக்கணும் ஃபாதர். அதுதான் நான்
கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்
இல்ல நீங்க ரொம்ப அழகா இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு முத்தாய்ப்பா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறீங்க.
ம்.
எங்கோ ஒரு மாநிலத்துல பிறந்தவர் வந்து என்னுடைய நல்லது கெட்டதுல என்னுடைய பங்கு இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து இதுதான் வேற்றுமையில் ஒற்றுமை.
பங்கு கொள்றாங்க. ஒற்றுமை உண்மையா.
ஆஹ் அதனால இப்படிப்பட்ட பழக்கங்கள் நம்முடைய மக்கள்கிட்ட வளரணும்.
நன்றி.
கண்டிப்பா.
ஜாதியை கடந்து, மொழியை கடந்து, மதங்களை கடந்து, மனிதத்தை தூக்கி பிடிச்ச இயேசுவினுடைய வழியில நம்ம பயணிக்கணும்.
Super sir.
ஆஹ் மதங்கள் வந்து எல்லாமே ஒரு தனித்தனி ஒரு ஆறு, அதுல வந்து எல்லாமே அப்படி போயிட்டே இருப்போம். ஆனா நம்ம சேர்ற இடம் கடல், அது அன்பா மட்டும்தான் இருக்கணும்.
சூப்பர்.
அதனால அதனால கடவுள் உங்களையும் உங்களது குடும்பங்களை தொடர்ந்து ஆசீர்வதிக்கணும்.
நல்லா அழகா சொன்னீங்க. ஆ.
ஆஹ் ஜெபிப்போம்.
சார்.
நம்மளுடைய நாடு இந்திய நாடு நல்லா இன்னமும் இந்த வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு நிறைய வெற்றி பெறணும், நிறைய மனிதநேய சிந்தனைகள் வளரணும் அப்படின்ட்டு நம்ம தொடர்ந்து ஜெபிப்போம்.
நானும் உங்களுக்காகவும் மாதா டிவிக்காக போஸ்கோ தம்பி எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறேன் ஃபாதர்.
ஆஹ் ரொம்ப
எங்க
கண்டிப்பா எல்லாருக்காகவும் ஜெபிங்கம்மா.
நன்றிங்கம்மா.
எல்லாரும் father.
ரொம்ப நன்றிங்கம்மா.
Thank you father.
ரொம்ப நன்றி,
Thank you father.
Thank you so much, thank you so much.
ரொம்ப நன்றிங்கம்மா.
ரொம்ப நன்றிம்மா. ரொம்ப அழகா வந்து எப்படி ஃபினிஷ் பண்ணலான்னும் போது இந்த அம்மா அழகா சொன்னாங்க. அப்படியே ஒரு கோர்வையா சொல்லிட்டீங்க ஃபாதர். ரொம்ப அழகா சொன்ன மாதிரி ஆஹ் ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து எல்லாரும் மனித நேயத்தை தூக்கி காப்போம், மனி மனிதத்தை காப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா ஃபினிஷ் பண்ணீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம் ஃபாதர். இந்த நாள்ல வந்து நிறைய அன்பர்கள் வந்து அவங்களுடைய அஹ், அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. எல்லாரும் சொல்றது வந்து அந்த ஒற்றுமையா இருந்தா வந்து எல்லாமே வந்து நல்லதாவே நடக்கும். இந்தியா வல்லரசாகும், இந்தியாவுடைய சுதந்திரம் இன்னும் மேலோங்கும், நம்ம வந்து உலக அளவுல வந்து நம்ம இன்னுமே வந்து ஒரு போற்றக்கூடியவர்களா இருப்போம் அப்படின்னு சொல்லி ஆஹ் இந்த விதத்துல வந்து ஃபாதர் இந்த ஆஹ் ராணுவ வீரர்கள் அதே மாதிரி காவலர்கள் அவங்கள வந்து நம்ம கொஞ்சம் பெருமைப்படுத்தி ஆகணும் ஃபாதர். உண்மையிலேயே இன்னைக்கு ஸ்பெஷலா நீங்க அவங்களுக்காக ஃபினிஷ் பண்ணும்போது வேண்டிக்கணும்னு நான் விருப்பப்படுறேன்.
ம். ம்.
ராணுவ வீரர்கள் இன்னும் வந்து நம்ம நம்ம வந்து ஒரு அரசியல்வாதிகளை பத்தியும் இந்த வன்கொடுமைகளை பத்தியும் இங்க நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களை பத்தியுமே பேசி பேசி டென்ஷன் ஆகி அஹ் இது குமுறல்களை வெளிப்படுத்துறோமே தவிர நம்மளுடைய நாட்டுக்குள்ள எந்த ஒரு தீய விஷயங்களும் ஊடுருவக்கூடாதுன்னு சொல்லி பார்டர்ல நம்ம எல்லாம் பேசுறதுக்கும் நம்ம எல்லாம் சண்டை போட்டுக்கிறதுக்கும் நம்ம எல்லாம் வந்து நம்மளுடைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிறதுக்கும் இவ்வளோ சுதந்திரம் இருக்குது அப்படின்னா, நம்ம எல்லாம் நல்லா தூங்குறோம் அப்படின்னா, நம்ம எல்லாம் நல்லா இன்னைக்கு இங்க உட்காந்து பேசுறோம் அப்படின்னா, அங்க யாரோ ஒருத்தவங்க எல்லையில உட்காந்து பாதுகாத்துட்டு இருக்காங்க நம்மள அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
ஆமா.
அதனால அந்த இராணுவர்களுக்கு, காவலர்களுக்கு நம்மள நம்மளுடைய மாதா தொலைக்காட்சி சார்பாக உங்கள் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் உங்கள் ஜபங்களையும் உரித்தாக்கி கொள்கிறோம் ஃபாதர்.
ம். ஆமா.
ஸோ ரொம்ப அழகாக சொன்னீங்க ஃபாதர். அதே மாதிரி இனிய இதயங்களும் ரொம்ப அதிக அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ நீங்கள் ஒரு ஜபத்தோட இந்த சுதந்திர தின விழா நாடு நல்லபடியாக இனிமே நல்ல வழியில போகணும் அப்படின்னு சொல்லி நீங்க வாழ்த்தி ஜெபிச்சு நிறைவு செய்வோம்.
ஆமா. இல்ல தம்பி போஸ்கோ சொன்னாப்புல எவ்வளவோ விஷயங்கள் இருந்தாலும் பணத்தை கடந்து தன்னுடைய மனைவியை விட்டுட்டு குழந்தைகளை விட்டுட்டு ஏதோ ஒரு இடத்துல நம்முடைய இந்திய நாட்டுக்காக ஆயுதங்களை ஏந்தி நிற்கிற எல்லா வீரர்களையும் இன்னைக்கு மாதா தொலைக்காட்சி குடும்பம் கையெடுத்து கும்புகிறது, கையெடுத்து வணங்குகிறது. அவர்களுடைய அந்த பணி மிக மிக அற்புதமானது, மகத்தானது. உங்களை நாங்கள் உண்மையிலேயே எண்ணி ஒவ்வொரு நாளும் பெருமைப்படுறோம்.
பெருமை கொள்கிறோம்.
கடவுள் நீங்கள் நம்புகிற அது எந்த கடவுளாக இருந்தாலும் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கணும். உங்களுடைய பராமரிப்பில் பாதுகாப்பில் நிறைய மக்கள் பத்திரமாக இருக்கிறோம். அதனால் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அப்படிப்பட்ட காவலர்களுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.
Thank you thank you so much father, thank you so much. இனிய இதயங்களே, ரொம்ப அழகாக வந்து அன்பர்கள் எல்லாரும் நிறைய பேர் வந்து கால் பண்ணி உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ இதுலேருந்து என்ன வெளிப்படுது அப்படின்னா, நம்ம வந்து வெவ்வேறு மாநிலங்களாக வெவ்வேறு கலாச்சார மொழியில பிரிஞ்சிருந்தாலும் நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மனித நேயத்தை இங்கே உயர்த்தி பிடிச்சிருக்கிறீங்க. அந்த விதத்துல ரொம்ப சந்தோஷம். என்னுடைய சார்பாகவும் அருட்தந்தையுடைய சார்பாகவும் மாதா தொலைக்காட்சியினுடைய சார்பாகவும் இனிய சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் ஒரு புதிய தலைப்பில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நான் உங்கள் போஸ்கான் ஃபாதர் பவுலா ஜெயக்குமார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.